வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் பார்க்க போகிற பதிவு முருகன் அருளால் ராமனுக்கு நண்பரான குகன். அடுத்தபடியாக முருகன் அருளால் நாற்பத்தி ஐந்து நாட்களும் சூடாக இருந்த சாதம் என்ற இரண்டு பதிவையும் பார்க்க போகிறோம். கங்கை கரையில் படகோட்டியாக இருந்த குகன் எப்படி ராமனுக்கு நண்பனானான், வேடர் குலத்தில் பிறந்த குகனுக்கு முருகன் அருள் எவ்வாறு கிடைத்தது என்று பார்க்கலாம். ராமாயணத்தில் வரும் குகன் ராமபிரானை சந்திக்காமலேயே அவரது குணங்களை க கேட்டறிந்தே அவர் மீது பேரன்பு கொண்டிருந்தார். முரட்டு குணமும் மாமிசம் சாப்பிடும் பழக்கமும் கொண்ட பில் எனும் மலைஜாதி இனத்தவரின் தலைவனான குகனை ராமர் எப்படி நண்பராக ஏற்றுக்கொண்டார் எனில் குகனின் பூர்வ ஜென்ம புண்ணியமே காரணமாகும். எத்தகைய பாவியாக இருப்பினும் அவரையும் புனிதமாக்கும் சக்தி கொண்ட கங்கை கரையில் வசித்து வந்த ஒரு முனிவரின் மகன் தனது தந்தையிடம் தெய்வங்களில் மிகவும் சிறந்த தெய்வம் எது என்று கேட்டான். முருகனை வணங்கினால் அனைத்து மூர்த்திகளையும் வணங்கியதற்கு சமமாகும் என்று முனிவர் கூறினார். அதன் பின்னர் ஒரு சமயம் முனிவர் கேதாரத்திற்கு சென்ற பொழுது அவரது மகன் முருகப்பெருமான் திருவடிகளையே சிந்தித்து கொண்டிருந்தான். முனிவர் இல்லாத சமயத்தில் அங்கு வந்த மன்னன் ஒருவன் வேட்டையாடிய பொழுது தனது தவறின் காரணமாக ஒரு முனிவரை கொன்றுவிட்டதாக கூறினான். அதனால் பிரம்மஹத்தி தோஷம் பிடித்து வந்து வருந்துவதால் அதற்குரிய நிவாரணம் கேட்டு வந்ததாக கூறினான். அதை கேட்ட முனிவரின் மகன், மன்னா, இதற்காக கவலைப்படாதீர்கள். இந்த புனிதமான கங்கையில் மூழ்கி வடதிசை நோக்கி நின்று ஓம் முருகா என்று மூன்று முறை கூறினால் பிரம்மஹத்தி தோஷம் உடனே அகலும் என்று தெரிவித்தான். மன்னனும் அவ்வாறே செய்து பிரம்மஹத்தி தோஷம் நீங்கி மகிழ்ச்சியாக நாடு திரும்பினான். அதன் பின்னர் சில நாட்கள் கழித்து வந்த முனிவர் தனது வீட்டின் முன்பு தெரிந்த தேர் சக்கரத்தின் சுவடு கண்டு யார் வந்தது என்று கேட்டார். அவரது மகனும் நடந்த சம்பவத்தை கூறி மன்னனின் தோஷ நிவர நிவாரணத்திற்கு தான் கூறியதையும் தெரிவித்தார். அதை கேட்ட முனிவர் கடும் கோபமடைந்து, மூடனே, நீ என் மகனா? என்ன காரியம் செய்துவிட்டாய்? ஒரு முறை முருகா என்று கூறினாலே ஆயிரம் பிரம்மஹத்திகள் நீங்குமே. ஆனால் ஒரு பிரம்மஹத்தி விலக மூன்று முறை முருகா என்று கூறுமாறு நீ கூறியுள்ளாய். உனக்கு முருக மந்திரத்தின் பெருமை தெரியவில்லையே. எனவே நீ வேடனாக பிறப்பாயாக என்று மகனுக்கு சாபம் கொடுத்தார். அதன் பின்னர் மகன் சாபம் விமோச்சனம் கேட்பதன் பேரில் புனிதமான இதே கங்கை கரையில் நீ வேடர் குலத்தில் பிறந்தாலும் முருகன் நாமமாகிய குகன் என்ற பெயருடன் விளங்குவாய். ஸ்ரீ ராமபிரான் அவதாரம் எடுத்து இந்த கங்கை கரைக்கு வரும்பொழுது அவரது உயிர் நண்பனாகி அவரது அருளுக்கு பாத்திரமாவாய் என்று சாப விமோச்சனம் கொடுத்தார். அதையடுத்து முற்பிறவியில் முருகனை வணங்கியதன் பலனாக ஆற்றங்கரையில் வேடனாக பிறந்து வளர்ந்த குகன் ராமனுக்கு தோழனாக பெரும் பாக்கியமடைந்தான். புரட்டாசி தேய்பிறை சஷ்டி தினத்துல முருகனை வணங்குறதுனால பெரும் புகழும் கிடைக்கும். முருகப்பெருமானை வணங்குறதுனால எத்தனை பாக்கியம் கிடைக்கும். நன்றி. அடுத்தபடியா முருகன் அருளால் நாற்பத்தி ஐந்து நாட்களும் சூடாக இருந்த சாதம் பற்றி பார்க்கலாம்.
மாதந்தோறும் வருகிற கிருத்திகை தினத்தில் முருகப்பெருமானை கோவிலுக்கு சென்று வணங்கிட வாழ்க்கையில் உயர்வான பலனை பெற்றுள்ளலாம். அதையடுத்து மாசி கிருத்திகை தினத்தில் சென்னையை சேர்ந்த முருகப்பெருமான் பக்தர் ஒருவருக்கு முருகன் எவ்வாறு அருள் புரிந்து ஆட்கொண்டான் என்பதை பார்க்கலாம். பழனி முருகப்பெருமான் மீது பக்தி கொண்ட சென்னை ராயபுரத்தைச் சேர்ந்த துரைசாமி என்ற பக்தர் நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே தினமும் துறவிகள், ஏழைகள் என அனைவருக்கும் அன்னதானம் அளித்த பிறகே உணவு சாப்பிடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். நன்கு கவிபாடும் திறனுடைய துரைசாமியின் பக்திக்கு அருள் புரி அருள் புரிய நினைத்த முருகப்பெருமான் அவரது வாழ்வில் திருவிளையாடலை நடத்தினார். அதையடுத்து வறுமையின் பிடியில் சிக்கி தவித்த துரைசாமி அன்னதானம் அளிப்பதற்கு கையில் பணமின்றி பல்வேறு இனங்களில் கடன் வாங்கினார். அதன் பின்னர் கடன் கொடுக்க ஒருவரும் இல்லாத நேரத்தில் தனது மனைவியின் தாலி கொடியையும் விற்று அதை கொண்டு அன்னதானத்தை விடாமல் செய்து வந்தார். அப்பொழுது ஒரு நாள் அவருக்கு கொடிய நோய் தாக்கி எதுவும் செய்ய முடியாமல் போனது. அதனால் தினமும் அவர் பழனி முருகனை வேண்டி கண்ணீர் விட்டு கதறி அழுது தூங்க விடுவார் தூங்கி விடுவார். ஒரு நாள் இரவு பழனி முருகன் அவரது கனவில் தோன்றி தனது கையில் இருந்த மருந்தை அவரது உடலில் தடவி, அன்பரே கவலைப்படாதீர், நாளை குணமாகி விடும் என்று கூறி மறைந்தார். கனவு கண்டு திடுக்கிட்டு எழுந்த கவிஞர் பழனி முருகனை எண்ணி கைகுவித்து ஆனந்த கண்ணீர் விடுத்தார். அதையடுத்து நோயின் கடுமை குறைந்து இரண்டு நாளில் பழனி முருகரால் கவிஞர் நன்கு குணமடைந்தார். அதனால் மகிழ்ச்சியடைந்த கவிஞர் பழனி முருகப்பெருமானுக்கு அன்னக்காவடி எடுத்து வருவதாக வேண்டிக் கொண்டார். போக்குவரத்து வசதியில்லாத நிலையில் எத்தனை எத்தனை நாள் ஆனாலும் பழனிக்கு நடந்து சென்று அன்னக்காவடி செலுத்துவதில் கவிஞர் உறுதியாக இருந்தார். அதையடுத்து கவிஞருக்கு மேலும் அருள் புரிய நினைத்த முருகன் அவரது வீட்டுக்கருகில் இருந்த மண்பானை செய்பவரின் கனவில் சென்று அன்னக்காவடி எடுப்பதற்கு தகுந்த பானை செய்து கொடு என்று கூறினார். அத்துடன் அரிசி வியாபாரியின் கனவிலும் சென்று தேவையான அரிசியை கொடுத்து உதவும்படி கூறினார். தொடர்ந்து கவிஞரின் கனவிலும் சென்று பானையும் அரிசியும் வரும் பெற்றுக்கொள் என்று முருகன் கூறினார். இதையடுத்து சென்னை ராயபுரத்தில் இருந்து இரண்டு பானைகளில் சோற்றை கட்டி பழனி முருகனை வேண்டிக் கொண்டு அன்னக்காவடியுடன் கவிஞர் புறப்பட்டு சென்றார். அவர் பழனி சென்றடைய நாற்பத்தி ஐந்து நாட்கள் ஆயிற்று. இந்த நிலையில் அன்னக்காவடியுடன் வரும் கவிஞரை மேளதாளத்துடன் கோவில் மரியாதை செலுத்தி நன்கு வரவேற்கும்படி கோயில் குருக்கள் மற்றும் அதிகாரிகள் கனவில் பழனி முருகன் உத்தரவிட்டார். அன்னக்காவடியுடன் கவிஞர் பழனிமலை அடிவாரத்தை அடைந்ததும் நாதஸ்வரம் தவிலுடன் முரசு முழங்கியது. கோவில் அதிகாரிகள் மாலை மரியாதைகளுடன் துரைசாமி கவிஞரை வரவேற்றனர். அன்னக்காவடியை சுவன் சுடன் சுமந்து கொண்டு சுமந்து கொண்டு படியேறி பழனி தண்டாயுதபாணியின் சந்நிதியை அடைந்த கவிஞர் முருகப்பெருமானின் கருணைக்கு என்ன கைமாறு செய்வேன் என்று கூறி அன்னக்காவடியை திறந்தார். நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு முன்பு சமைத்து கட்டிய சாப்பாட்டில் இருந்து ஆவி வந்து மாபெரும் அதிசயத்தை ஏற்படுத்தி அப்போதுதான் சமைத்த உணவு போல் சூடாக இருந்தது. பழனி முருகனின் அருளை கண்ட கவிஞர் உட்பட அனைவரும் வியந்தனர். முருகப்பெருமான் எந்த பக்தருக்காக சமைத்த சாதத்தை நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு சூடாகவே வைத்திருந்தார் என்பதை இந்த பதிவு மூலிமா தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நன்றி.